வணக்கம் நண்பர்களே, இனி நம்ம ஸ்கோடாவுடைய KYLAQ இந்த கார் தான் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு புதுசாக ஒரு கார் வாங்குறவங்களுக்கு அந்த காரோட ஃபீச்சர்ஸ் பார்ப்பாங்க, அது மட்டும் காரோட சேஃப்டியும் பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஸ்கோடாவுடைய இந்த KYLAQ இந்த காரோட ரேட்டிங் என்ன, இந்த காரில் கொண்ட ஃபீச்சர்ஸ் என்ன தான் இந்த வீடியோ நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். நமக்கு இந்த காரை ப்ரொமோட் பண்ணது நம்ம வேலூர் பெருமுகையில் இருக்க குருதேவ் மோட்டார்ஸ் ஷோரூமோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணுறோம். ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறோம், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி skoda KYLAQ இந்த காரோட ஒரு சினிமேட்டிக் பார்க்கலாம் வாங்க. skoda KYLAQ இது ஒரு சப் எஸ்யூவி காம்பேக்ட் செக்மெண்ட்டில் கொண்டு வந்த ஒரு கார். இது ஒரு மினி குஷாக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா குஷாக்கை பேஸ் பண்ணி தான் இந்த கைலாக்கை கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த KYLAQ காரோட ரேட்டிங் என்ன பார்த்தவங்களுக்கு, இந்த காரோட ரேட்டிங் உங்களுக்கு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்கில் இந்த கார் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இந்த காரோட மேக்கிங் பார்த்தவங்க எல்லாமே ஜெர்மன் மேக்கில் தான் இந்த ஸ்கோடா கார் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த காரோட வேரியன்ட் என்ன பார்த்தவங்களுக்கு, இந்த காரில் மொத்தம் நாலு வேரியன்ட் கொண்டு வந்திருக்காங்க. பேஸ் வேரியன்ட் உங்களுக்கு classic, mid variant signature, signature plus, top variant prestige. நம்ம பார்த்துருக்க மாடல் தான் ப்ரெஸ்டீஜ் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ப்ரெஸ்டீஜ் மாடலில் மட்டும் தான் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துருக்க கிரில் பார்த்தவங்களுக்கு பிளாக்ல கொடுத்துருப்பாங்க. இதே உங்களுக்கு பேஸ் வேரியண்ட்லேயோ மிட் வேரியண்ட்டில் பார்த்தவங்களுக்கு க்ரோம் ஃபினிஷிங்கில் இருக்கும். அதே போல் சென்டரில் ஸ்கோடாவோட பேட்சிங் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் இந்த கலர் ஆப்ஷன்ஸ் பார்த்தவங்களுக்கு டாப் எண்ட் வேரியண்ட்டான ப்ரெஸ்டீஜ் வேரியண்ட்டில் தான் உங்களுக்கு இந்த ஆலிவ் கோல்டு கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு நியூ கலராக தான் இப்போ இந்த ஸ்கோடா கைலாக்கில் கொண்டு வந்திருக்காங்க. ஃப்ரெஷ்ஷுக்கு கொண்டு வந்துருக்கிறது பிளாக் பம்பர், அதே போல் ஸ்கிரிப்டேட் பார்த்தவங்களுக்கு க்ரோம் ஃபினிஷில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த காரில் கொண்டு வந்துருக்க ஸ்லிம் அண்ட் ஸ்லிக்காக உங்களுக்கு பிளிங்கர் கொண்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் ஹெட்லைட் கொண்டு வந்திருக்காங்க. ஃபுல்லாக உங்களுக்கு எல்இடி செக்மெண்ட்டில் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த காரோட பேனட் பார்த்தவங்களுக்கு ஒரு க்ரூஸ் பார்த்தவங்களுக்கு ஒரு ஜெர்மன் மேக் ஃபினிஷிங் எல்லாம் இந்த காரோட பில்ட் குவாலிட்டி செம்ம சூப்பராக அக்ரெசிவாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த காரில் கொண்டு வந்திருக்க இன்ஜின் செட்டப் என்ன பார்த்தவங்களுக்கு, இது ஒன் லிட்டருக்கான TSI turbo engine இதில் கொண்டு வந்திருக்காங்க. சரி, அப்படி இருக்கும்போது இந்த காரில் பண்ணுற ப்ரொடியூஸ் பண்ணுற பவர் என்ன பார்த்தவங்களுக்கு நூற்றி பதினஞ்சு பிஎஸ் பவரும், டார்க் என்ன பார்த்தவங்களுக்கு one seventy eight N M torque produce பண்ண கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த காரில் வேறு என்ன பார்த்தவங்களுக்கு ஒரு சப் எஸ்யூவி காம்பேக்ட் செக்மெண்ட்டில் கொண்டு வரும்போது இந்த கார் ஒரு three sixty degree camera add பண்ணியிருந்தால் இந்த கார் வேறு லெவல் சொல்லலாம். பட் இந்த காரில் கொண்டு வந்த கேமரா ரியர் பொசிஷனில் மட்டும்தான் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் பார்த்தவங்களுக்கு உங்களுக்கு பவர் ஓஆர்விஎம் ப்ளஸ் அதுலேயும் உங்களுக்கு இண்டிகேட் பண்ணியிருக்காங்க. டாப் வேரியண்ட்டில் பார்த்தவங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா கிடையாது. இந்த சைட் ப்ரொஃபைலை பார்ப்போம். சைட் ப்ரொஃபைலை பார்க்கும்போது இந்த காரில் கொண்டு வீல் என்ன பார்த்தவங்களுக்கு பேஸ் வேரியண்ட்டில் மட்டும் தான் உங்களுக்கு ஆர் சிக்ஸ் பேஸ் வேரியண்ட்டில் மட்டும் தான் உங்களுக்கு ஆர் ஃபிஃப்டீன்ன்றது ஒரு டயர் செக்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்துருக்க மாடல் டாப் எண்ட் மாடல் பார்த்துக்கோம். டாப் எண்டில் உங்களுக்கு டைமண்ட் கட் அலாய் வீல் கொண்டு வந்திருக்காங்க. ஆர் செவன்டீனுங்க டயர் செக்மெண்ட்.
டூ not ஃபைவ்ல உங்களுக்கு R seventeen diamond cut alloy wheel இதில் கொண்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல் வீல் டிஸ்க் கொண்டு இருக்காங்க. இந்த காரில் வேறு என்ன Features இருக்குன்னு பார்த்தவங்களுக்கு hill hold control, cruise control, E B D, இபிஎஸ்ன்னு நிறைய Features இந்த காரில் இப்போ கொண்டு இருக்காங்க. இது எல்லாமே பார்த்தவங்களுக்கு டாப் வேரியண்ட்டில் மட்டும் தான் இந்த Features இருக்கும். சிக்னேச்சர், சிக்னேச்சர் ப்ளஸ்லாம் பார்த்தாலும் Features கொஞ்சம் கம்மியாக வரும். சைட் ப்ரொஃபைலில் பார்க்கும்போது ஒரு எஸ்யூவி காம்பேக்ட் செக்மெண்ட்டில் தெரியுதுக்காக உங்களுக்கு பாக்ஸ் டைப்பில் உங்களுக்கு கிளாடிங் கொடுக்காங்க. அது ஃப்ரண்ட் செக்ஷனில் ஆரம்பித்து ரியர் வரைக்கும் அந்த கிளாடிங் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு கவர் பண்ணுறது கொடுக்காங்க. இந்த காரோட ரியர் ப்ரொஃபைல் பார்ப்போம். ரியர் ப்ரொஃபைலில் இந்த காரில் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது மினி குஷாக்குன்னு சொல்லும் போது இதில் சிக்னேச்சர் டிசைன் பேட்டர்ன் என்னென்ன கொண்டு வந்து பார்க்கலாம். Skoda Kylaq rear position பார்க்கணும். ரியர் பொசிஷன் உங்களுக்கு ஷார்ப் அண்ட் ஆண்டனா கொண்டு இருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு defogger, automatic visor plus வாட்டரோட கொண்டு இருக்காங்க. இந்த ஸ்கோடாவோட அந்த பேட்சிங்கை பார்த்தவங்களுக்கு செப்பரேட் செப்பரேட்டாக கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் ஒரு நல்ல ஒரு ப்ராடாகவும் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் டெய்லைட் பார்த்தவங்களுக்கு டெய்லைட்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சி டைப்பில் உங்களுக்கு டெய்லைட், அதுவும் எல்இடி செக்மெண்ட்லேயே கொண்டு வந்திருக்காங்க. கைலாக்கோட பேட்சிங் இதில் கொண்டு இருக்காங்க. ரியர் பொசிஷனான கேமரா பார்த்தவங்களுக்கு இந்த இடத்துல கொண்டு இருக்காங்க. ப்ளஸ் இந்த காரில் டாப் எண்ட் மாடலில் ரியர் பொசிஷன் உங்களுக்கு கேமரா கொண்டு இருக்காங்க. இது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா கிடையாது. அதே போல் பார்க்கிங்க்கான சென்சார் பார்த்தவங்களுக்கு இந்த இடத்துலையும் ரெண்டு இடத்துல மட்டும்தான் உங்களுக்கு பார்க்கிங்கான சென்சார் இதில் கொண்டு இருக்காங்க. இந்த காரோட ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி என்ன பார்த்தவங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் லிட்டர்ஸ்க்கான பெட்ரோல் ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி கொண்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த காரோட மைலேஜ் என்ன பார்த்தவங்களுக்கு கம்பெனி சைஸ் சொல்ல வருது பார்த்தவங்களுக்கு நைன்டீன் கிலோமீட்டர்ஸ் பார்த்தவங்களுக்கு மைலேஜ் சொல்லியிருக்காங்க. பட் நம்ம ஆன் ரோடில் ஓட்டும் போது ஒரு டுவெல் டு தேர்ட்டின் உங்களுக்கு மைலேஜ் வரும்னு சொல்லலாம். சரி, இந்த காரோட எக்ஸ்டீரியர் நம்ம கம்ப்ளீட்டாக பார்த்துருப்போம். இந்த காரோட இன்டீரியர் பார்ப்போம். இன்டீரியரில் என்னென்ன Features கொடுங்க பார்க்கலாம். காரோட டோர் ஓப்பன் பண்ணும்போது பவர் விண்டோஸ்க்கான கண்ட்ரோல்ஸ் கீ கொடுக்காங்க. அதே போல் இந்த பவர் ஓஆர்எம்க்கான கண்ட்ரோல் கீயும் இதில் இருக்குது. ப்ளஸ் இதில் இந்த ஷேப்பில் மட்டும் ஒரு ஒரு க்ரீன் கலரில் கொண்டு இருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அதே போல் cup holders, news paper store பண்ணுற மாதிரி ஒரு ஸ்பேஸும் அதில் நிறையவே இருக்குது. ப்ளஸ் இந்த டோர் லாக் அன்லாக்கான கீ உங்களுக்கு குரோம் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. இந்த காருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த எலக்ட்ரானிக்கான உங்களுக்கு சீட் அட்ஜஸ்டபிள் இதில் கொண்டு இருக்காங்க. இந்த காரில் ரைடிங் பொசிஷன் மட்டும் தான் அந்த சீட்டிங் ஆப்ஷன் இருக்கா, இல்லை கோ பேசஞ்சருக்கும் பார்த்தவங்களுக்கு எலக்ட்ரானிக் சிஸ்டமில் உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் சீட் கொண்டு இருக்காங்க. காரோடைய இன்டீரியரை பார்க்கும்போது ஒரு டியூல் டோன் கலர் உங்களுக்கு டேஷ்போர்ட் கொடுக்காங்க. ஒரு ரஃப் குவாலிட்டியாக நல்லாவே இருக்குது. அதே போல் க்ளோ பாக்ஸ் பார்த்தவங்களுக்கு ஒரு கூல்டு க்ளோ பாக்ஸ் இதில் இருக்குது. அதே போல் ஏசிக்கான விண்ட்லேயும் பார்த்தவங்களுக்கு ஒரு க்ரோம் ஃபினிஷிங்லும் அண்ட் மிட் வேரியண்ட்டில் பார்த்தவங்களுக்கு இந்த கார் பார்த்தவங்களுக்கு ஆலிவ் கோல்டு நேம் கொண்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த மிட் வேரியண்ட்டில் பார்த்தவங்களுக்கு ஒரு க்ரீன் கலரில் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதே போல் டென் பாயிண்ட் டூ ஃபைவ் இன்ச்சஸ்க்கான டச் இன்ஃபோடைன்மெண்ட் இதில் உங்களுக்கு ஆப்பிள் ப்ளஸ் ஆண்ட்ராய்ட் கார்பிளேயோட சப்போர்ட் பண்ணுற மாதிரி கொண்டு இருக்காங்க.
இந்த ஏசிக்கான மேனுவல் விண்ட் பார்த்தவங்களுக்கு ஆட்டோமேட்டிக். இதில் உங்களுக்கு பேசஞ்சர் அண்ட் கோ பேசஞ்சருக்கு ஏற்ற மாதிரி ஏசிக்கான ஏசிக்கான விண்ட்டை நம்ம சேஞ்சஸ் பண்ண முடியும். அதே போல் இந்த செட்டப் பார்த்தவங்களுக்கு ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். ஸ்கோடாவுடைய கைலாக்கில் இருக்கிற மாதிரி தான், ஸ்கோடா குஷாக்கில் இருக்கிற மாதிரி தான் இந்த KYLAQ செக்மெண்ட்லேயே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒயர்லெஸ் சார்ஜிங் பேட் இதில் கொடுத்துருக்காங்க. சி டைப்க்கான சார்ஜிங் போர்ட் இதில் இருக்குது. அதே போல் பார்த்தவங்களுக்கு நம்ம இந்த கார் பார்த்தவங்களுக்கு one litre T S I turbo engine petrol கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு six speed automatic, six speed manual கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்துட்டு டாப் எண்ட் மாடல் ப்ரெஸ்டீஜில் உங்களுக்கு மேனுவல் பார்த்துட்ருக்கோம். இதில் டோல் ஹோல்டுக்கான சாக்கெட் இதில் இருக்குது. அதே போல் பார்த்தவங்களுக்கு ரெண்டு கப் ஹோல்டர்ஸ், அதே போல் அட்ஜஸ்டபிள் ஆம்ரெஸ்ட், அதே பார்த்தவங்களுக்கு ஒரு ஸ்மால் ஸ்டோரேஜும் இதில் இருக்குது. இது ஒரு வென்டிலேட்டர் ஷீட்டுன்னு சொல்லலாம். வென்டிலேட்டர் ஷீட் இருக்கும்போது டிரைவர், கோ டிரைவர் எல்லாமே உங்களுக்கு எலக்ட்ரானிக் சிஸ்டமில் இந்த காரோட ஷீட்டை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இதில் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் ஃபஸ்ட் இன் செக்மெண்ட்னு சொல்லலாம். ஏன்னா கோ டிரைவருக்கான பேசஞ்சர் ஷீட்டில் பார்த்தவங்களுக்கு அந்த அட்ஜஸ்டபிள் ஷீட்லாம் இருக்காது. இந்த ஸ்கோடாவோட கைலாக்கில் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் இந்த காரில் கொண்டு வந்திருக்க எலக்ட்ரானிக் சன்ரூஃப் டாப் வேரியண்ட்டான skoda KYLAQ ப்ரெஸ்டீஜில் மட்டும்தான் உங்களுக்கு எலக்ட்ரானிக் சன்ரூஃப் உங்களுக்கு இருக்குது. லைட்லாம் பார்த்தா உங்களுக்கு ஆக்சுவலாக இந்த காரில் பார்த்தா இப்போது பேட்ரி இந்த காரில் பார்த்தவங்களுக்கு இப்போ பேட்டரி இல்லை. ஆக்சுவலாக இது ஒரு நம்ம வேலூரில் இந்த ஒரு கார் மட்டும்தான் இப்போது டிஸ்பிளேல கொண்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த கார் நிறைய ட்ரைவ் பண்ண வாசி, டெஸ்ட் ட்ரைவ் பண்ண வாசி இந்த காரில் இப்போ பேட்டரி இல்லாதனால நமக்கு இந்த ஃபியூச்சர்ஸ் பார்த்தவங்களுக்கு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல முடியல. பட் ஆனாலும் இந்த காரோட ஃபியூச்சர்ஸ் பார்த்தவங்களுக்கு இதுக்கு காம்படிட்டிவாக இருக்கிற காருக்கு ஒரு போட்டியான்னு சொல்லலாம் இந்த ஸ்கோடாவோட KYLAQ. அதே போல் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர், அதே போல் ஸ்கோடாவுடைய இந்த சிக்னேச்சர் அந்த நியூ டிசைனில் கொண்டு வந்திருக்க இந்த ஸ்டேரிங், டூ வே ஸ்டேரிங், இதில் உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல் ஆப்ஷன் இருக்குது, மீடியா கண்ட்ரோலுக்கான கீஸ் இருக்குது. அதே போல் இதில் உங்களுக்கு பெடல் ஷிஃப்டர், டில்ட் கண்ட்ரோல் எல்லா ஃபீச்சர்ஸும் இதில் இருக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு ஸ்கோடாவில் சொல்ல தேவையில்லை. ஆல்ரெடி எந்த மாடல் இருக்கிறதுக்கு முன்னாடி ஸ்கோடா குஷக்லேயே பார்த்தவங்களுக்கு ஹெட்லைட், ஆட்டோமேட்டிக் ஹெட்லைட்கான பவர் ஆன் ஆஃப் கீ இதில் இருக்குது. நம்ம லோ ஆட்டோமேட்டிக், அதே போல் ஐபீம் எல்லாம் சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான கண்ட்ரோல்ஸ் பார்த்தவங்களுக்கு இந்த ரெகுலேட்டரில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த பி செக்டர் தான் பார்த்துருக்கோம். பி செக்டரில் மூணு பேர் கம்ஃபர்டபுளாக போகலான்னா மூணு பேர் கம்ஃபர்டபுளாக போகலான்னா ஒரு ஸ்லிம்மாக இருக்கிறவங்க கண்டிப்பாக போகலாம். ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். சென்டர் பொசிஷனில் பார்த்தவங்களுக்கு ஒரு ஆம்ரேஸ், இதில் உங்களுக்கு ரெண்டு கப் ஹோல்டர்ஸும் ஆட் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு மூணு பேருக்கான அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் இதில் கொண்டு இருக்காங்க. அதே போல் மேனுவலுக்கான ஏசி கண்ட்ரோல் கீ கொண்டு இருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு ரெண்டு சி டைப்க்கான சார்ஜிங் போர்ட்டு உங்களுக்கு ரியர் பொசிஷனில் கொண்டு இருக்காங்க. அதே போல் ரியர் பொசிஷனில் ஏஜ்டு பர்சன்லாம் ஏன்னா உட்காரோம், அவங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கான ஒரு ஹேண்டிலும் உங்களுக்கு ரூஃபில் கொண்டு இருக்காங்க. ப்ளஸ் இதில் பார்த்தவங்களுக்கு ரியர் பொசிஷன்லேயே பார்த்தவங்களுக்கு இந்த பி செக்டரில் பார்த்தவங்களுக்கு ஒயிட் லைட்டு இதில் கொடுத்துருக்காங்க. அதை ரீடிங் பண்ணுறதுக்கான நை நைட் டைமில் ட்ராவல் பண்ணுவாங்க, ரீட் பண்ணுவாங்க. அந்த டைம் இருக்கும்போது உங்களுக்கு அந்த ரீடிங்க்கான லைட்டும் இதில் கொடுத்துருக்காங்க. அதே போல் மூணு பேருக்கான சீட் பெல்ட் பார்த்தவங்களுக்கு இதில் கொண்டாங்க. சரி, இதில் காரில் கொண்டு வந்துக்க ஏர் பேக்ஸ் என்ன பார்த்தவங்களுக்கு காமனாக பார்த்தவங்களுக்கு Skoda Kylaq Classic, Signature, Signature Plus and அதே பார்த்தவங்களுக்கு prestige variant எல்லாமே உங்களுக்கு காமனாக உங்களுக்கு சிக்ஸ் ஏர் பேக்ஸ் பார்த்தவங்களுக்கு காமனாக இந்த காரில் கொண்டு இருக்காங்க. சரி, இந்த காரோட இந்த டை பொசிஷன்லாம் எப்படி இருக்கு பார்த்தவங்களுக்கு டை பொசிஷனும் நீ பொசிஷன் பார்த்தவங்களுக்கு இந்த டை பொசிஷன் நல்ல ஒரு கம்ஃபர்டபுள் சொல்லலாம். ஏன்னா எவ்வளோ உங்களுக்கு ஒரு லாங் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு நீ பொசிஷனும் டை பொசிஷனும் உங்களுக்கு ஒரு எந்த ஒரு உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸும் இல்லை, நல்லா ஃப்ரீயாக நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இந்த டை பொசிஷனும் நீ பொசிஷனும் கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த ஹெட்ரெஸ்ட் ஹெட்ரெஸ்ட் பார்த்தவங்களுக்கு நம்ம ஹைட்டுக்கு பார்த்தவங்களுக்கு இந்த ஹெட்ரெஸ்ட் ஓகேன்னு சொல்லலாம். அதே போல் இந்த காரில் கொண்டு வந்துக்க இந்த மிரர், இந்த மிரர் பார்த்தவங்களுக்கு ஃபுல்லு உங்களுக்கு ஓப்பன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. அந்த ஆஃப் செக்ஷனில் கொண்டு வந்து பார்த்தவங்களுக்கு இந்த மிரரும் பார்த்தவங்களுக்கு உங்களுக்கு நம்ம ட்ராவல் பண்ணும்போது இந்த சைடில் நம்ம நேச்சுரல்ஸ் பார்க்கவும் அந்த மாதிரி வியூஸ்லாம் பண்ணுறவங்களுக்கு நல்லா கிளியர் செக்மெண்ட்டாக இந்த மிரரும் கொண்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் நம்ம skoda Kylaq இந்த காரை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில் ரிவ்யூ பார்த்துருப்போம். சரி, இந்த காரோட ப்ரைஸ் என்ன பார்த்தவங்களுக்கு இந்த காரோட பேசிக் ப்ரைஸ் பார்த்தவங்களுக்கு கிளாசிக் வேரியன்ட் ஏழு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் எக்ஷோரூம் ப்ரைஸ். நம்ம பார்த்துட்டு இருக்கிற மாடல் பார்த்தவங்களுக்கு டாப் எண்ட் மாடல் prestige பார்த்துருக்கோம். இதில் உங்களுக்கு மேனுவல் வேரியன்ட் பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த காரோட எக்ஷோரூம் ப்ரைஸ் என்ன பார்த்தவங்களுக்கு பதிமூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய். இதே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் வேணும்னா உங்களுக்கு பதினாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய் மேனுவலுக்கும் ஆட்டோமேட்டிக்கும் எக்ஷோரூம் ப்ரைஸும் உங்களுக்கு டிஃபர் ஆகுது. இது வரைக்கும் நம்ம skoda Kylaq இந்த காரை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில் ரிவ்யூ பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Info Chand சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.